வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட்டாக போயிருக்காங்க. ஃபேமிலியோடையோ ஃப்ரெண்ட்ஸோ ஒரு குரூப்பாக போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல இல்லினாய்னு ஒரு இடம், அந்த ஸ்டேட்டுக்கு தான் போயிருக்காங்க. அங்கே வந்து ஒரு டார்கெட் அப்படின்ட்டு ஒரு மார்க்கெட், இது சூப்பர் மார்க்கெட் இருக்குது, டார்கெட் அப்படின்ட்டு ரொம்ப ஃபேமஸ் அது. அங்கே வந்து இவங்க போயிருக்காங்க. அதில் வந்து இவங்க மேலே திருட்டு குற்றம் சாட்டிட்டாங்க. இவங்க வந்து பொருளை திருடிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இவங்க மேலே வச்சுட்டாங்க. ஸோ அதாவது இதில் வந்து நிறைய வைரலாக ஆகிட்டுருக்கு இந்த வீடியோ தான். இருந்தாலும் இதில் சில சந்தேகங்கள்லாம் இருக்குது நிறைய பேருக்கு. அதாவது இந்த பக்கமாக அந்த பக்கமானு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. அதாவது இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃபேமிலி குரூப்பாக வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து இவங்களை வந்து அந்த டார்கெட் கடை வாசலில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. நாங்கள் நீங்கள் ஷாப்பிங் பண்ணிகிட்ருங்க, நாங்கள் வந்து அப்புறமா கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம் அவங்க. ஸோ இவங்க வந்து அந்த சூப்பர் மார்க்கெட் உள்ளே போயிருக்காங்க அந்த ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. ஆனால் 7 ஹவர்ஸாக ஷாப்பிங் பண்ணியிருக்காங்களாம், 7 மணி நேரமாக. இது ஃபஸ்ட்டு நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அதாவது ஒரு ஆளால் ஒரு 7 ஹவர்ஸ் ஷாப்பிங் பண்ண முடியுமா ஒரு கடையில்? என்னதான் இருந்தாலும் இப்போ நமக்கெல்லாம் அந்த பெரிய பெரிய கடைங்களுக்கெல்லாம் முஸ்தபாக்கெல்லாம் போகிறோம், ஒரு 1 ஹவர் 1.25 மணி நேரம் ஷாப்பிங் பண்ணாலே டயர்ட் ஆகிடுது. ஏதாவது வெளியே போய் 2 பஜ்ஜியும் டீயும் குடிப்போமா அப்படின்னு ஆகிடுது நமக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது 7 ஹவர்ஸாக இவங்க வந்து அந்த ஷாப் உள்ளேயே இருந்துகிட்ருக்காங்க. அது ஒன்று சந்தேகம். அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஒரு ட்ராலியில் தான் நிறையா பொருள்லாம் நிறைய சேர்த்துட்டாங்க. ட்ராலி பூரா பொருள் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு அதை தள்ளிட்டு வராங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் அந்த எக்ஸிட் இடத்துக்கிட்ட போனீங்கன்னா அங்கே நிறையா கேஷியர்ஸ் கவுண்டர்ஸ் இருக்கும் பேமெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க வந்து எல்லா கவுண்டரையும் தாண்டி அந்த கடையை விட்டே வெளியே வந்துட்டாங்க. அந்த ஒரு வெஸ்டிபியூல்னு சொல்லுவோம், அந்த காரிடர் மாதிரி வெஸ்டிபியூல் மாதிரி இருக்கும். அது வழியாக வெளியே ட்ராலியை தள்ளின்னு வந்துட்டாங்க. அவங்க பேமெண்ட் பண்ணல. உடனே செக்யூரிட்டி ஆள் வேகமாக ஓடி வந்து அவருடைய அந்த ட்ராலியை பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு உள்ளார ஆக்ஷன் போயிடுறாரு, நீ வந்து திருடிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, அதனால் நான் பேசுகிறதுக்காக வெளியே வந்தேன், எனக்கு வந்து இந்த மாதிரி பொருளை திருடிட்டு போகணுன்னு எனக்கு ஐடியா கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு தான் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் கடைக்காரங்க அதை நம்பலை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ்க்கு சொல்லிட்டாங்க. இந்த காவல்துறையிலேருந்து வந்துட்டாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காவல்துறையை சேர்ந்த ஒரு லேடி போலீஸ் தான் நினைக்கிறேன் அவங்க. அந்த டார்கெட்டுக்கே வந்துட்டாங்க. அந்த பின்னால் ஒரு ரூம் இருக்கும், அங்கே உட்கார வச்சு என்கொயரி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பேசினது கூட கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு எக்ஸஸாக தான் இருக்குது. அவங்க நார்மலாக ஒரு ப்ரொஃபஷ்னலாக இல்லை அவங்களோட பேச்சு. அவங்க வந்து முடிவு கட்டிட்டாங்க, நீ குற்றவாளி, நீ திருடிட்ட அப்படின்னு முடிவு கட்டிட்டாங்க. அது தவறு. போலீஸ்காரங்க வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது, ஜட்ஜு தான் பண்ணலாம் ஃபைனலாக. நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஏதோ இந்த மாதிரி கடைக்காரங்க வந்து டவுட் இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க திருடிட்டு அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் அரெஸ்ட் பண்ணிவிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு அப்புறம் கோர்ட்டில் தான் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்புறம் ஜட்ஜும் they will do their own enquiries. அது பண்ணிவிட்டு அவர் குற்றவாளியா இல்லையான்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார். ஆனால் இந்த அம்மா வந்து இந்த போலீஸ்காரங்க அம்மா வந்து பேசுகிறதே கொஞ்சம் ரூடாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு மாதிரி ஒரு இளக்காரமாக பேசியிருக்காங்க. இவங்க வந்து இந்த பெண்மணி வந்து அவங்க பேர் அனன்யா அவ்லானின்னு பேர். ஒரு 45-46 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மிடில் ஏஜெட் உமன் தான் அனன்யா அவ்லானின்னு. இவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து திருடலை, எனக்கு ஃபோன் கால் வந்தது, அதனால் நான் ட்ராலியை வெளியே தள்ளிட்டு வந்தேன் ஃபோன் பேசுகிறதுக்கு. இவ்வளவு சாமான் நான் வந்து வண்டி நிறையா வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு என்னால் ஓடிட முடியுமா? எப்படி? Humanly it is not possible. நான் அப்படி நிஜமாகவே திருடணும்னு நினச்சேன்னா 2-3 ஐட்டத்தை எடுத்து நான் ஹேண்ட்பேக்கில் போட்டு மறைச்சி வச்சுருப்பேன். ஆனால் இவ்வளோ ஓப்பனாக அந்த ட்ராலி நிறையா குட்ஸோடு நான் வெளியே வரேன்னா இதை எடுத்து நான் ஓடிட முடியாது எங்கேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஓரளவு நியாயமாக தான் படுறது. ஆனால் இந்த போலீஸ்காரங்க வந்து இந்த போலீஸ் லேடி வந்து அதை ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அனன்யா அப்லானிங்கிறவங்க, நான் வந்து பேமெண்ட் பண்ணிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு இருக்காங்க. அதான் என்னென்ன பொருள்லாம் இருக்கோ கிட்டத்தட்ட ஒரு 1300 US dollar worth பொருட்கள் எடுத்திருக்காங்க அவங்க. ஸோ அதுக்கெல்லாம் நான் இம்மிடியட்டாக பேமெண்ட் பண்ணிடுறேன், என்கிட்ட காசு இருக்குது கையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க போலீஸ் தரப்பில் வந்து அது நாங்கள் இப்போ அந்த ஸ்டேஜ் தாண்டி போச்சு, நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் கவுண்டர்லேயே நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கணும், இப்போ கடையை விட்டு வெளியே வந்துட்டீங்க, அது வந்து ஒரு திருட்டுக்கு சமந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களை வந்து கடைக்காரங்க செக்யூரிட்டிக்காரங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அதனால் இப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறது வந்து திருப்பி திருப்பி அதை சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு இதுவாக சொல்லியிருக்காங்க அவங்க ரஃபாக. திருப்பி திருப்பி நீங்கள் அதையே ரிப்பீட் பண்ணுறீங்க, அதை பண்ணாதீங்க, அந்த ஸ்டேஜ் தாண்டி போச்சு, இப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணுறேன்னு இப்போ சொன்னால் என்னுடைய பதில் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க.
I don't know.
It's going to be no, just like it was the other 15 times.
Let me just let them know that I'll take a while I'm here.
What?
Are you calling family or friend?
I need to call the family friend that I will take some time to come home.
Okay, that's fine.
Yeah, go ahead.
Because they'll be wondering where is she.
Go ahead.
That's fine.
When will I be able to go back home?
About an hour. He already answered that question.
So let me finish.
You're starting to frustrate me.
We told you a bunch of times that is not an option, so please stop saying that. Have you ever seen her before here?
No.
அவங்க திருப்பி திருப்பி பல தடவை சொல்லியிருக்காங்க, நான் பேமெண்ட் பண்ணிடுறேன் அந்த குட்ஸுக்கெல்லாம், என்னை விட்டுருங்க, I am very sorry அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க அந்த போலீஸ் தரப்பில் வந்து என்னை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணாத, நீ திருப்பி திருப்பி அதையே சொல்கிற, அது நடக்காத காரியம், இன்னுமே அந்த பேச்சை நீ எடுக்காத அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க அவங்க, அந்த போலீஸ் லேடி. அப்புறம் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் லேடி ஆஃபீஸரை சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு அதாவது பிடிக்கல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதெல்லாம் பிடிக்கல. இன்னொரு தடவை சொல்லியிருக்காங்க, நான் பேமெண்ட் பண்ணிடுறேன், மேட்ரை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி பேசாதீங்க திருப்பி அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கான்ஸ்டபிள்ஸ் மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட அவங்க சைகை காமிச்சாங்க, நீங்கள் வேலையை பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு லேடி கான்ஸ்டபிள், இன்னொரு ஜென்ட் கான்ஸ்டபிள். அந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து இவங்களை பாடி செக் பண்ணாங்க, ஃபுல்லாக பாடி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கை ரெண்டையும் பின்னால் கட்டி விலங்கு போட்டாங்க. அந்த காரியம் பண்ண உடனே இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஒரு இதுவாக ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டாங்க, ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எந்த மாதிரி பண்ணாதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு. ஸோ பட் அங்கே வந்து அதுதான் ரூலு. இப்போ இந்த மாதிரி யார் மேலேயாவது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, திருட்டு குற்றச்சாட்டு, அதாவது கடையில் திருடுவது குற்றம் அப்படிம்போம், அந்த கடையில் திருடினா மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ரீசனபிளாக இருந்துச்சுனாக்க அவங்கள வந்து கைவிலங்கு போட்டு தான் அழைச்சிட்டு. சிங்கப்பூர்லேயும் அதே பழக்கம் உண்டு. இப்போ முஸ்தபா சென்டரில் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு 8-10 கேஸ் மாட்டோம். அதாவது பேமெண்ட் பண்ணாமல் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, பாக்கெட்டில் போட்டுன்னு இல்லை ஹேண்ட்பேக்கில் போட்டுன்னு அந்த மாதிரி. ஆனால் அவங்க வெளியில் வந்து அந்த அலாம் ஒன்று வச்சுருப்பாங்க. அது வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணாமல் வெளியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா beam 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 sound அடிச்சிடும். சவுண்ட் அடிச்சதுன்னா உடனே அவங்கள ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் ஹேண்ட்பேக்கு பாக்கெட் எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா அவங்கள இமீடியட்டாக அங்கேயே ஸ்டாப் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு காவல்துறையை கூப்பிட்ருவாங்க. போலீஸ் வந்துடும், வண்டியோடு வந்துடும். வந்துட்டு முதல்ல உங்களை வந்து யார் ஆளுன்னு கேட்கும். அந்த கடைக்காரங்க இதோ இன்னார் தான் அப்படிம்பாங்க. உடனே அவருக்கு வந்து அந்த கை விலங்கு போட்டுருவாங்க. கை ரெண்டையும் பின்னால் கட்டி விலங்கு போட்டு வண்டியில் ஏற்றிட்டு போயிடுவாங்க. இது வந்து மேண்டேட்டரியாக நடக்கும். இது யாருக்குமே எந்த விதமான ஒரு சலுகையும் கிடையாது. எவ்வளோ 80 வயசு முதியவராக இருந்தால் கூட அதே தான் பண்ணுவாங்க. கடையில் திருடுனா அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த அம்மா அந்த மாதிரி பண்ணதுக்கு வந்து அதே தான் அமெரிக்காலையும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவங்க சொல்லியிருக்காங்க, நான் இது திருப்பி போகணும், என்னுடைய உறவுக்காரங்களுக்கு நான் சொல்லணும், ஃபோன் பண்ணி சொல்லணும், அப்போ தான் அவங்க வந்து கூட்டிப்பாங்கன்னு. உடனே அந்த போலீஸ் லேடி என்ன சொல்லியிருக்காங்க, நீ வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்லு அவங்கள, அங்கேருந்து உன்னை கூட்டிகிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஆடி போயிட்டாங்க, ஐயோ ஸ்டேஷனுக்கெல்லாம் வர வைக்க வேணாம், ஏன்னா ரொம்ப அவமானமாக இருக்கும் எனக்கு, நான் இங்கேயே பணத்தை கட்டுறேன், என்னை விட்டுருங்கன்னு திருப்பி அதை ஒரு ஃபைனலாக ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இதை இக்னோர் பண்ணிட்டாங்க. இது இந்த பேச்சுக்கு வந்து நம்ம பதிலே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குல்ல, நமக்கு சில சந்தேகங்கள் வருது. அதாவது இந்த லேடி பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு ரிஃபைன்ட் லேடியாக தான் இருக்காங்க, நல்லா படித்தவங்கன்னு நினைக்கிறேன். 50-46 வயசு என்னமோ ஆகுது.
ஒரு டாட்டர் இருக்காங்களா 20 இயர்ஸில். ஸோ கொஞ்சம் ஒரு அஃப்ளூயன்ட் ஃபேமிலி, ஓரளவு படித்த என்லைட்டன்ட் ஃபேமிலின்னு தான் நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து நிஜமாவே அப்படி திருடுற எண்ணம் இருந்துச்சுன்னா இவங்க வந்து திங்க் பண்ணி பார்த்துருக்கணும். இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு டூரிஸ்ட்டாக போகிறோம், அங்கே போய் நம்ம தப்பு தண்டா பண்ணலாமா? யாருக்குமே அந்த எண்ணம் வராது. ஆனால் இவங்களுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனில் பேசினோம்னா இவங்க செய்தது தவறு. ஸோ எப்போவுமே நீங்கள் இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது கடையில் நீங்கள் வாங்குறீங்க, பொருள் வாங்குறீங்க, கடையை விட்டு வெளியே வந்தீங்கன்னா போச்சு, நீங்கள் பேமெண்ட் பண்ணாமல் வந்துட்டீங்கன்னு தான் கணக்கு. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து கேஷ் கவுண்டர் 7-8 கேஷ் கவுண்டர் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டின்னு பேமெண்ட் பண்ணாமல் தாண்டின்னு வெளியே போயிட்டாங்க அந்த வெஸ்டிபியூலுக்கு. அது வந்து it amounts to not paying or trying to cheat, அந்த மாதிரி தான் அவங்க எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆயிருக்கு இவங்களுக்கு. ஸோ இருந்தாலும் இந்த போலீஸ் தரப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் டிக்னிஃபைடாக ட்ரீட் பண்ணியிருக்கலாம். அதாவது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க குற்றவாளி, இவங்க ஷாப் லிஃப்டிங் பண்ணிட்டாங்க திருடி அப்படின்னு ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க. வந்துட்டு தான் அவங்க கேஸையே அப்ரோச் பண்ணுறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. That's not a professional approach for any police woman or police man. So அவங்க என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரி இருக்குமா, கேஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி சில தடயங்கள்லாம் இருக்குது, அதனால் அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து உங்களை கைது பண்ணுறோம், நீங்கள் வந்து இப்போ கோர்ட்டில் சொல்லிக்கோங்க, உங்கள் தரப்பு வாதத்தை நீங்கள் கோர்ட்டில் சொல்லிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லணும் அவங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் போடுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த அம்மாவை ஆல்மோஸ்ட் அவங்க முடிவே கட்டாங்க, இவங்க திருடி ஷாப் லிஃப்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு குற்றவாளின்னு அவங்களே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கண்ணாபின்னான்னு காய்ச்சிருக்காங்க, உன்னால் இந்தியாவுக்கே அவமானம், இந்த மாதிரி ஒரு வேலையை நீ வெளிநாட்டில் போய் பண்ணியிருக்க பாரு, எல்லாம் என்ன நினைப்பாங்க இந்தியன்ஸை பற்றி அப்படி இப்படின்லாம் ஒவ்வொருத்தரும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாருமே இவங்களை சப்போர்ட் பண்ணி பேசின மாதிரி தெரியல. ஆனால் இவங்க எழுப்பின ஒரு கேள்வி என்னென்னா, அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்டே அவங்க கேட்டிருக்காங்க, நான் வந்து திருடுறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் இது ட்ராலி நிறையா பொருள் எடுத்து திருடின்னு போவேனா, ஏதோ 2-3 சின்னதாக எடுத்து ஹேண்ட்பேக்கில் போட்டுட்ருப்பேன் அப்படின்னு சொல்லி, இவ்வளோ ட்ராலி நிறையா என்னால் எடுத்துகிட்டு ஓடக்கூட முடியாது, போலீஸ் சேஸ் பண்ணிச்சுன்னா என்னால் தூக்கின்னு ஓட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த டயத்தில் அந்த போலீஸ் லேடிக்கு வந்து கொஞ்சம் ஒரு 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 காம் டவுன் ஆகிட்டாங்க அவங்க. இதுக்கு வந்து பதில் சொல்ல முடியல அவங்களால. இருந்தாலும் அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் அதுலேயே வந்து அவங்க விடாப்பிடியாக இருந்திருக்காங்க. ஸோ இது எப்படி ஆறுது என்ன ஆறுதுன்னு இப்போ தான் 2 நாள் முன்னால் தான் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. இன்னமே தான் எப்படி கோர்ட்டில் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க கோர்ட்டில் என்ன டெசிஷன் வருது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் நம்ம வெளிநாட்டுக்கு போனோம்னா கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணுங்க. அதாவது நம்ம இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. ஃபோன் பேசுகிறேன்னு நீங்கள் எப்படி கேஷியர் கவுண்டர்லாம் தாண்டி கடையை விட்டே வெளியே வரலாம், அதுவே உங்களுக்கு வரைச்சிருக்கணும் இல்லையா, இது நம்ம பண்ணுறது கரெக்டாக இல்லையான்னு. நீங்கள் முடிஞ்சால் ட்ராலியை உள்ளாரே நிறுத்திட்டு உங்களுக்கு சிக்னல் கிடைக்கலன்னா வெளியே ஃபோனை கொண்டு வந்து பேசலாம்.
இப்போ ட்ராலி உள்ளே இருக்கும், அப்போது உங்கள் மேலே எந்த தவறும் வராது. அப்படி இல்லைன்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு வந்துடலாம். ஏன்னா 7 ஹவர்ஸாக அங்கே ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அதுவே சந்தேகமாக தான் இருக்குது. எப்படி ஒரு ஆளால் 7 ஹவர்ஸ் இருக்க முடியும்? மேலும் அந்த மாதிரி கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்போவுமே ரொம்ப கும்பல் இருக்காது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி வீக் டேஸில் போனீங்கன்னா வெறிச்சோடி இருக்கும், ரொம்ப காலியாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கே ஒரு டெம்டேஷன் வரும், என்னடா யாருமே ஆள் இல்லை, ஈவன் அந்த ஸ்டாஃப் கூட இருக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் அந்த ரூமில் தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ சில பேருக்கு வந்து நிஜமாகவே ஒரு சபலம் வரும், ஏதாவது எடுத்து போட்டுக்கலாமா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க சிசிடிவியில் பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ சிங்கப்பூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க, கொஞ்சம் மாதங்கள் முன்னாலன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு 4-5 பசங்க, ரொம்ப யங்ஸ்டர்ஸ் தான், 18, 20, 22 அந்த ஏஜ் குரூப் தான், எல்லாமே ஹிந்தி பேசுகிற மக்கள் தான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிங்கப்பூரில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, கோல்ட் ஸ்டோரேஜோ ஏதோ ஒன்று இருக்குது. அங்கே போய் நிறையா பொருட்கள் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அங்கெல்லாம் என்னென்னா அந்த செல்ஃப் செக் அவுட்னு பேர். அதாவது நீங்கள் கவுண்டரில் ஆள் இருக்க மாட்டாங்க, வெறும்னு அந்த டெர்மினல் வண்டி வச்சுருப்பாங்க. நீங்களே போய் ஸ்கேன் பண்ணி அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காட்டும், நீங்களே அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு அந்த குட்ஸ் எல்லாம் எடுத்து நீங்களே பேக் உள்ளே போட்டுன்னு எடுத்துன்னு போயிட வேண்டியதுதான், ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கவுண்டருக்கு போயிருக்காங்க. அந்த பாக்ஸில் இதில் இந்த கூடையிலெல்லாம் எடுத்துகிட்டு நிறையா குட்ஸ் எடுத்துகிட்டு அந்த கவுண்டருக்கு போயிருக்காங்க. இந்த கவுண்டரில் பார்த்தீங்கன்னா சில பொருட்களை அவங்க விற்பனைக்கு வச்சுருப்பாங்க. ஏன்னா அது ஒரு பிஸ்னஸ் டெக்னிக். அதாவது நம்ம கடைசி நிமிஷத்தில் இதை வாங்கிக்கலாம்னு தோணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்க பேக்ஸ் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய பேக்ஸு. அதாவது ஒரு பாதி கோணி பைன்னு சொன்னால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பேக்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு $4, $4.50 அதுக்கு ப்ரைஸு. ஸோ இந்த பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பேக்கை எடுத்துருக்காங்க. எடுத்துகிட்டு இந்த குட்ஸ் எல்லாம் அந்த பேக் உள்ளே போட்டு அந்த பேக்கை வண்டி ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. $4.50 ஏதோ. ஸோ அதை வண்டி பேமெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த குட்ஸுக்கெல்லாம் பே பண்ணல, எல்லா குட்ஸும் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிருது. யாருக்கும் தெரியாது, ஏன்னா இந்த பேக் வாங்கியிருக்காங்க, அதுக்கான பேமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பில்லும் இருக்குது, அந்த மாதிரி போயிட்டாங்க. இவங்க எப்படி மாட்டினாங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செக்யூரிட்டிக்காரங்க நடந்துகிட்டே இருப்பாங்க, யாருக்கும் தெரியாது. அவர் பார்த்தா ஒரு ஷாப்பர் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து நடந்துகிட்டே இருப்பார். அவர் வந்து யார் சந்தேகத்துக்கு உரிய மாதிரி இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கொஞ்சம் கீனாக வாட்ச் பண்ணுவார். ஸோ எப்போவுமே ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறவங்க கொஞ்சம் நர்வஸாக இருப்பாங்க. அவங்க கண்ணே காமிச்சு கொடுத்துரும், முகத்தை வந்து இங்கே எங்கேயும் திருப்பி பார்ப்பாங்க, யாராவது பார்க்குறாங்களா பார்க்குறாங்களான்னு ஒரு மாதிரி தேடுவாங்க, ஒரு பதட்ட நிலை இருக்கும். ஸோ இந்த பசங்களுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா திருடுறாங்க இல்லையா, அதுவும் யங் ஏஜில் 18, 19 வயசில். அப்போ உள்ளூர பயம் இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ அதை வச்சு அவர் பார்த்துட்டார், இந்த பசங்க சரியில்லை மூஞ்சி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கீனாக வாட்ச் பண்ணியிருக்காரு. வாட்ச் பண்ணோடனே இவங்க வந்து எந்த பொருளுக்கும் ஸ்கேன் பண்ணல, அந்த பேக்கை ஒண்டி ஸ்கேன் பண்ணிவிட்டு மொத்த பொருளையும் அதில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போன உடனே அவர் வாசலில் போய் பிடிச்சிட்டார் இவர். ஸோ அந்த மாதிரி யாருமே இப்போ வெளிநாட்டுக்கு போகும்போது அந்த ஊரில் சட்டத்திட்டங்கள் எப்படி நடக்குது, எப்படி இயல்பு வாழ்க்கை எப்படி இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளோட நடத்தையை வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கணும். நம்ம வந்து இஷ்டத்துக்கு நம்ம நினச்ச மாதிரி பண்ணலாம் அப்படின்னா சம்டைம்ஸ் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அங்கெல்லாம் டெக்னாலஜி ஜாஸ்தி, வெளிநாடுகளெல்லாம் டெக்னாலஜி ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அவங்க வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிடுவாங்க தவறு பண்ணால். அதனால் இந்த பெண்ணை பார்த்தா நமக்கு பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் இவங்க நிஜமாகவே அந்த மாதிரி ஒரு தவறான எண்ணத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து கண்டிக்கப்பட வேண்டியது, தண்டிக்கப்பட வேண்டியது தான்.
If I've done run away or something, At least you can be, I know you all are being very helpful, but I just need to you all to help me.
I have to be helpful?
If, first of all, not from this country, if I'm not carrying money or something, it's a different thing. I have money to pay also.
Okay. He explained that to you. I'm sorry that you're from a different country, but like you said, you're not allowed to steal in India either. Most places do not really appreciate thieves.
Of course, you don't, you if you walk out and if I walked out and I ran away, yet I'm just coming, he came running. I was like, what's happening? I was on a call. Where are these people? I don't mind paying for it. You can see the video. I don't mind paying for it and finishing it off. I need to take these articles from as gifting. I probably go back. They were going to pick me up somewhere from Target.
Okay, we can call somebody once you get back there, okay? Once we get back there, it's a lot of paperwork, all right? And sometimes it's dependent. If we do our paperwork, sometimes you can leave, okay? Once our paperwork is done, then you leave, then you can call somebody to pick you up from the station, which is not.
I don't want anybody to pick me up from the station.
Then you can call an Uber. Then you can call an Uber and have someone else pick you up. If you don't want anyone else picking you up from the station, then you have to call an Uber or somebody because, you know.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. இது வந்து லீகல் மேட்டராக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த போலீஸ் எல்லாம் இப்போ எல்லா நாட்டிலையுமே ஒரு பாடி கேம் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதாவது ஒரு கேமரா ஒன்று தொங்கும். அவங்க வந்து யாரையாவது பிடிக்கிறதையோ இல்லை சேஸ் பண்ணுறதையோ இல்லை பேசும்போது எதுவாக இருந்தாலும் அது பூரா ரெக்கார்ட் பண்ணிக்கும். ஸோ இந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அந்த அனன்யா நவ்லானின்னு, அவங்களோட பேசும்போது எல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்கு அவங்களுடைய அந்த பாடி கேமில். அதை வந்து அவங்க சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இது வந்து எவ்வளோ தூரம் சட்டப்படி செல்லும்னு தெரில. ஏன்னா இப்போதைக்கு வந்து அவங்க வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான், குற்றவாளி கிடையாது, ப்ரூவ் ஆகலை இன்னும் கோர்ட்டில். அதனால் அதுக்குள்ளே அவங்கள பற்றி இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டாக ஒரு சோஷியல் மீடியாவில் போஸ்டிங் போட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் களங்கம் உண்டாக்குற மாதிரி தான் இது இருக்கும். யார் பார்த்தாலும் உடனே அப்படி தான் நினப்பாங்க, அவங்க தான் திருடிட்டாங்க அப்படின்னு நினப்பாங்க. அதனால அவங்க பண்ணதும் எவ்வளோ தூரம் லீகலி கரெக்டுன்னு தெரியல. ஸோ இதுக்கும் ஏதாவது கோர்ட்லேருந்து ஏதாவது ஒரு ரிமார்க்ஸ் வரலான்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ எப்படியா இருந்தாலும் எது நியாயமோ அது வந்து நிலச்சி நிற்கணும், அதுதான் நம்மளுடைய விருப்பம் கூட. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.